ஹை ஃப்ரெண்ட்ஸ், தளபதியோட தமிழக வெற்றி கழகம் சார்பா இன்னைக்கு பனையூர்ல ஒரு மீட்டிங் முடிஞ்சு அதுலேருந்து ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வந்திருக்கு. அதாவது கட்சியை பலப்படுத்துறதுக்காக ஒவ்வொரு மாவட்டங்கள்லயும் உறுப்பினர் சேர்க்கைக்கான முகாம் நடத்தணுமா. அதாவது கட்சி சார்பா ஒரு ஆப் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அதை பயன்படுத்தி மாவட்டம், பேரூராட்சி, ஒன்றியம்னு எல்லா இடங்கள்லயும் உறுப்பினர்களை சேர்க்க வேண்டும். அதுவும் ரெண்டு கோடி உறுப்பினர்களை சேர்க்கறதா நம்மளோட டார்கெட்டு. அந்த இலக்கு நோக்கி எல்லாரும் ஒர்க் பண்ணுங்க. அண்ட் இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வரப்போறதால தேர்தல் ஆணையம் வாக்காளர் பட்டியலை விட்டுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு மாவட்ட தலைவர்களும் அந்த வாக்காளர் பட்டியல் டீட்டெயில்ஸ்லாம் வாங்கிக்கோங்க. அண்ட் ஒவ்வொரு வருஷமும் புதிய வாக்காளர்கள் வர்றதால அவங்க எல்லாரையும் தமிழக வெற்றி கழகத்துல சேர முயற்சி பண்ணுங்க. அண்ட் ஒவ்வொரு தொகுதிகள்லையும் மற்ற கட்சியை சேர்ந்தவங்க எவ்வளவு பேர், சேராதவங்க எவ்வளவு பேர் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அண்ட் கட்சி சம்பந்தப்பட்ட பேனர்கள், போஸ்டர்கள்லாம் ரெடி பண்ணும்போது கட்சியோட அனுமதி அண்ட் வழிகாட்டுதலின்படி வைங்க. அண்ட் கட்சி சம்பந்தமான அதிகாரப்பூர்வமான நியமனங்கள் சோசியல் மீடியாவிலே வரும், அவங்கவுங்க கழகத்தின் அபிஷியல் வெப்சைட்லேயே வெளியாகும் அப்படின்ற மாதிரி இந்த ஒரு அனௌன்ஸ்மெண்ட்ல இருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கோடி உறுப்பினர்கள் அப்படின்ற டார்கெட்டை எவ்வளோ சீக்கிரம் ரீச் பண்றாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.